அத்தியாயம் 239. சொந்தமாக உருவாக்கப்பட்ட நுட்பம், ஒளியின் அலைகள் பாகம் 2. நாம் ஒருவருக்கொருவர் பொருத்தமாக இருந்தால், பரப்பு விளைவுகளுடன் கூடிய பாதுகாப்பு திறன்களை பயன்படுத்தி, ஒவ்வொரு முறையும் நம்முடைய தனிப்பட்ட ஆற்றலில் 10ல் 1 பங்கு மட்டுமே செலவாகும். குகையின் விளிம்பில் பிரச்சனையின் அளவு அதிகமில்லை, ஆனால் உள்ளே ஆழமாக ஒரு பிளவை கண்டேன். அது மிகவும் ஆழமானது, அதன் அடிப்பகுதி தெரியவில்லை. அங்கிருந்துதான் சீறும் ஒலிகள் வந்தன. அதற்குள் என்ன இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது, ஆனால் கீழே தீய எண்ணங்களால் நிரம்பிய ஆன்மீக ஆற்றலின் ஏற்ற இறக்கங்களை உணர்ந்தேன். அங்கு ஒரு மந்திர மிருகம் அல்லது அறியப்படாத ஆபத்து இருக்க வாய்ப்பு அதிகம். என்னுடைய சுய பாதுகாப்பு திறனை எல்லோரும் பார்த்திருப்பீர்கள், அதனால் நான் தனியாக இந்த ஆய்வை செய்ய திட்டமிட்டிருக்கிறேன். இந்த முறை எல்லாவற்றையும் பதிவு செய்ய மாணிக்கத்தை சரியாக பயன்படுத்துவேன். நானும் உன்னோடு வரலாமா என்று கையேர் லாங் ஹவோ சென்னிடம் கேட்டாள். லாங் ஹவோ சென் தலையை அசைத்து, நான் தனியாக போவது நல்லது. இங்கு ஹவோயு இருக்கிறது, எப்போது வேண்டுமானாலும் நான் திரும்பி வர முடியும் என்றான். கையேர் மௌனமாக தலையசைத்தாள். உண்மையில் லாங் ஹவோ சென்னின் தற்போதைய வலிமையுடன் ஒரு வலிமையான எதிரியால் திடீரென தாக்கப்பட்டு உடனடியாக தோற்கடிக்கப்படாவிட்டால் அவனது பாதுகாப்புக்கு கவலைப்பட தேவையில்லை. ஆனால் அவனை உடனடியாக தோற்கடிப்பது அவ்வளவு எளிதாக இருக்குமா? உண்மையில் அவனுக்கு ஆன்மீக பகிர்வு பிணைப்பு இருப்பதை மறந்துவிடக் கூடாது. இது அவனை அவனுடைய 6 குழு உறுப்பினர்களுடன் ஆன்மீகமாக இணைக்கிறது. 8வது படிநிலையைச் சேர்ந்த ஒரு வலிமையானவர் கூட இதை செய்ய முடியுமா என்பது உறுதியில்லை. கையேர் கூட ஒப்புக்கொண்டதால் மற்றவர்களுக்கு மறுப்பு சொல்ல எந்த காரணமும் இல்லை. லாங் ஹவோ சென் ஆய்வை பதிவு செய்ய மாணிக்கத்தை பயன்படுத்துவேன் என்று கூறியது அவனுக்கு எந்த சுயநல எண்ணமும் இல்லை என்பதற்கு ஆதாரம். பெரிய பொக்கிஷங்களை கண்டாலும் அது பதிவு மாணிக்கத்தில் பதிவாகிவிடும். உடனடி தொலைதூர இடமாற்றத்துடன் வரும் இரத்த ஒப்பந்தம் இந்த வகையான ஆய்வு பணிக்கு மிகவும் பொருத்தமானது. இதுவும் இந்த பணி சற்று கடினமாக இருந்தாலும் லாங் ஹவோ சென் அதை ஏற்க முடிவு செய்ததற்கு ஒரு காரணம். சிறிது ஓய்வு எடுத்து மறுசீரமைப்பு செய்த பிறகு லாங் ஹவோ சென் இரண்டாவது முறையாக பாழடைந்த சீரல் குகைக்குள் நுழைந்தான். முன்பு ஆய்வு செய்த அனுபவம் இருந்ததால் அவன் பிளவு இருக்கும் இடம் வரை எளிதாக நடந்து சென்றான். ஆனால் இந்த முறை அவசரப்படாமல் முன்பு அவன் உட்கார்ந்த இடத்தில் நின்றான். நான்காவது முறையாக சீரல் ஒலிகள் தொடங்கியபோது லாங் ஹவோ சென் திருப்தியுடன் ஒரு புன்னகையை காட்டினான். இரண்டாவது முறையாக புனித மேலங்கியை விரித்தபோது ஒரு அற்புதமான காட்சி நிகழ்ந்தது. புனித மேலங்கியின் மேற்பரப்பில் எந்த மாற்றமும் இல்லை போல் தோன்றினாலும் கவனமாக பார்த்தால் தங்க நிற மேலங்கி மங்கலாக தோன்றியது.
அதிர்வுகளை பயன்படுத்துவது இதற்கு விளக்கமாக இருந்தது. புனித மேலங்கி சீரல் ஒலி அலைகளின் அதே அதிர்வெண்ணில் அதிர்ந்தது. இது லாங் ஹவோ சென்னின் உள்ளுணர்வின் விளைவாக இருந்தது. இதை அவன் ஒளியின் அலைகள் என்று அழைத்தான். அவனுக்கு முன்பு கிடைத்த உள்ளுணர்வு சீரல் ஒலி அலைகளின் பயணப்பாதை, அவற்றின் முறைகள் மற்றும் அவற்றில் உள்ள ஆற்றல் ஆகியவற்றுடன் தொடர்புடையது. இந்த நேரத்தில் அவன் அதே செயல்பாட்டு முறையை பயன்படுத்தி தனது ஆன்மீக ஆற்றலால் அதன் பாதையை பிரதிபலித்தான். அவனுக்கு இன்னும் புரிந்துகொள்வது கடினமாக இருந்தாலும் புனித மேலங்கியின் கால அளவு இரு மடங்காக அதிகரித்து ஒலி அலைகளால் உடைந்து போனது. மறைக்க முடியாத மகிழ்ச்சியுடன் லாங் ஹவோ சென் மீண்டும் புனித மேலங்கியை பயன்படுத்தினான். முன்பு இங்கு வந்தபோது அவனுக்கு சில புரிதல் கிடைத்திருந்தது. ஆனால் இந்த முறை அவன் அதை சோதித்து பயிற்சி செய்ய திட்டமிட்டான். சாதாரண மனிதர்களை விட மிகவும் உயர்ந்த அவனது புரிதல் மற்றும் உணர்வு திறனால் 5 புனித மேலங்கிகளை முடித்தபோது அது ஒலி அலைகளுடன் கிட்டத்தட்ட முழுமையாக ஒத்துப்போனது. அது அலைகளுடன் முழுமையாக கலந்தபோது ஒலியை முற்றிலும் தடுத்தது மட்டுமல்லாமல் வெளியிலிருந்து வரும் தாக்குதல்களையும் முழுமையாக தனிமைப்படுத்தியது. புனித ஆவி வாள் மீண்டும் லாங் ஹவோ சென்னின் வலது கையில் தோன்றியது. உடனடியாக ஆன்மீக ஆற்றலால் நிரப்பப்பட்டு பிரகாசமான தங்க ஒளியை வெளியிட்டது. இந்த தங்க ஒளியும் ஒளியின் அலைகளின் வேகமான அதிர்வெண்ணை பகிர்ந்து கொண்டது. ஒளியின் அலைகளுடன் ஆன்மீக ஆற்றலை இணைப்பது வழக்கமாக இருக்கும் ஆற்றல் செலவை இரு மடங்காக்கும் என்பதை லாங் ஹவோ சென் தெளிவாக புரிந்து கொண்டான். ஆனால் புனித மேலங்கியின் பாதுகாப்பு வலிமை இரு மடங்காக மட்டுமல்ல, ஒளி உறுப்பு கவசங்களின் அளவை நெருங்கியது. ஒளியின் அலைகளுடன் புனித மேலங்கி வெளியிடப்படும்போது மிக முக்கியமான நன்மைகள் முடிவுகளின் ஆச்சரியமான தன்மையும் ஆன்மீக ஆற்றல் செலவு பயன் விகிதமும் ஆகும். ஆன்மீக ஆற்றல் செலவு இரு மடங்காக இருந்தாலும் இது ஐந்தாவது படிநிலை மந்திரங்களுக்கு ஒப்பானது. மிக முக்கியமாக இது இன்னும் புனித மேலங்கியின் மிக குறுகிய மறு பயன்பாடு நேரத்தை கொண்டிருந்தது. புனித ஆவி வாளை அமைதியாக அசைத்தபோது லாங் ஹவோ சென் அவனது வாளிலிருந்து ஒரு தொடர் முணுமுணுப்பு ஒலிகள் வெளியாகுவதை உடனடியாக உணர்ந்தான். இது உரத்த ஒலியாக இல்லை, ஆனால் வெளியில் உள்ள சீரல் ஒலிகளின் அதே அதிர்வெண்ணை கொண்டிருந்தது. புனித மேலங்கியின் பாதுகாப்பால் சீரல் ஒலிகள் இப்போது எந்த விளைவையும் ஏற்படுத்தவில்லை. ஒரு படி முன்னேறி அவன் கல் சுவரை அணுகி கையில் இருந்த புனித ஆவி வாளை பயன்படுத்தி நேரடியாக அதை துளைத்தான். லாங் ஹவோ சென்னையே ஆச்சரியப்படுத்திய ஒரு காட்சி நிகழ்ந்தது. வெறும் மந்திர ஆயுதமான புனித ஆவி வாள் கல் சுவர்களை வெண்ணெய் போல் எளிதாக துளைத்தது, அதிக உராய்வு இல்லாமல்.
Long Hao சென்னுக்கு தனது சொந்த வலிமையையும் புனித ஆவி வாளின் திறன்களையும் தெளிவாகத் தெரியும். அதனால்தான் இந்த சாதனையால் அவன் மிகவும் அதிர்ச்சியடைந்தான். அவனது புனித ஆவி வாளில் உள்ள உயர் அதிர்வெண் ஆன்மீக ஆற்றல் அதிர்வுகளால் கல் சுவர்கள் உருகிவிட்டதை அவன் தெளிவாக உணர்ந்தான். இது ஒரு விசித்திரமான உணர்வை அளித்தது. ஒளியின் அலைகளின் இருப்பால் ஒரு புனித ஆவி வாளின் வலிமையான ஆற்றல் முன்பை விட குறைந்தது 10 மடங்கு அதிகரித்திருந்தது. இது அவனது பயங்கரமான தியாக நிலையை பயன்படுத்தாமலேயே இருந்தது. இந்த பெருக்குதல் Long Hao Chen அறிந்தவற்றை விட மிகவும் அதிகமாக இருந்தது. அவன் தியாகத்தை பயன்படுத்தினால் ஒளியின் அலைகளின் பெருக்குதல் இப்படி இருக்காது, ஆனால் ஒரு முழு படிநிலையின் தாக்குதல் வலிமையை உடைக்க போதுமானதாக இருக்கும். நினைத்து பாருங்கள், ஆறாவது படிநிலையின் புனித வாளும் ஐந்தாவது படிநிலையின் புனித வாளும் ஒரே மாதிரியாக இருக்குமா? சாதாரண சூழ்நிலைகளில் ஆறாவது படிநிலை திறன்கள் ஐந்தாவது படிநிலையை விட 3 முதல் 5 மடங்கு அதிக ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தும். ஆனால் ஒளியின் அலைகளுக்கு Long Hao Chen 2 மடங்கு ஆன்மீக ஆற்றலை மட்டுமே செலவிட வேண்டியிருந்தது. மேலும் இது ஒரு ஐந்தாவது படிநிலை திறனாக இருந்து ஆறாவது படிநிலை திறனின் ஆற்றலை கொண்டிருந்தது. ஆச்சரியமான அம்சத்துடன் ஐந்தாவது படிநிலை திறனின் தயாரிப்பு நேரத்துடன் மட்டுமே. இது Long Hao சென்னின் முதல் சொந்தமாக உருவாக்கப்பட்ட திறன். இது அவனது திறனை வெளிப்படுத்துவதற்கு மிகவும் உதவியாக இருந்தது. ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங் Long Hao சென்னின் மார்பிலிருந்து பறந்து வெளியேறி அவனை பார்த்து புன்னகைத்து விசித்திரமான ஒலியை வெளியிட்டாள். Long Hao சென்னின் ஒப்பந்த தேவதையாக அவன் பயன்படுத்தக்கூடிய எந்த திறனையும் அவளும் கற்றுக்கொள்ள முடியும். ஒளியின் அலைகள் என்ற இந்த திறனின் பயன்பாட்டை அவளும் உணர்ந்தாள். Long Hao சென்னின் ஆன்மீக ஆற்றல் செலவை மீட்டெடுக்க உதவுவதற்காக ஆன்மீக சேகரிப்பு ஒளிவட்டத்தை வெளியிட்டு யாட்டின் காற்றில் நடனமாடினாள். Long Hao சென்னை சுற்றி வட்டமிட்டாள். இப்படிப்பட்ட ஒரு எஜமானை பெற்றது அவளுக்கு மிகவும் பாக்கியமாக உணரவைத்தது. உறுப்பு தேவதைகளுக்கு மிகப்பெரிய ஆசை பரிணாமம் அடைவது அல்ல, ஆனால் தொடர்ந்து தங்கள் வலிமையை அதிகரிப்பது. ஒரு மனித எஜமானை பெற்ற பிறகு அவர்களின் பரிணாமம் எஜமானின் வலிமை அதிகரிப்புடன் நெருக்கமாக தொடர்புடையது. யாட்டிங்கின் பயிற்சி ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைந்தால் அவள் தேவதை ராணியாக பரிணாமம் அடைய முடியும். அப்போது அவளால் தனக்கு சொந்த உடலை உருவாக்க முடியும். அப்போது கிட்டத்தட்ட 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு அழிந்த உயர்நிலை தேவதைகளின் வம்சம் மீண்டும் பிறக்கும். உண்மையில் முழு கண்டத்திலும் உறுப்பு தேவதைகள் அரிதாகவும் குறைவாகவும் இருந்தாலும் அவை இன்னும் இருக்கின்றன. ஆனால் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு எந்தவொரு தேவதையும் உயர்நிலை தேவதையாக பரிணாமம் அடையவில்லை. யாட்டிங் தற்போது இந்த நம்பிக்கைகளை Long Hao Chen மீது வைத்திருந்தாள். இந்த சாத்தியத்தை தெளிவாக நம்பினாள். Long Hao சென்னின் செல்வாக்கால் கடுமையான சீரல் ஒலிகள் பலவீனமடைந்து பின்னர் மீண்டும் மறைந்தன.
ஒளியின் அலைகளை பற்றிய புரிதலால் Long Hao Chen தன்னம்பிக்கையில் பெரும் உயர்வை பெற்றான். அவன் குகையின் நுழைவாயிலுக்கு பின்வாங்கி பதிவு மாணிக்கத்தை திறந்து மீண்டும் குகைக்குள் நுழைந்தான். இந்த முறை நிற்காமல் நேரடியாக பிளவுக்குள் குதித்தான். தனது உடலில் இருந்து நீலமலை ஒளியின் மலரை வெளியிட்டான். Long Hao Chen நீண்ட காலமாக எந்த இடத்திற்கு குதிப்பது என்று தேர்ந்தெடுத்திருந்தான். கீழே சென்று 10 மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு கல் சுவரை நோக்கி திரும்பினான். பின்னர் தனது உடலை முடிந்தவரை இலகுவாக்க ஆன்மீக ஆற்றலை சேகரித்து Long Hao Chen கல் விளிம்புகளில் கால் விரல்களால் மென்மையாக தரையிறங்கினான். உந்து விசையை அகற்றிய பிறகு அவன் ஒரு ஒளி முள் தாக்குதலை கீழ்நோக்கி இலக்காக கொண்டு பாதையை ஒளிரச் செய்து அதை பின்தொடர்ந்தான். யாடிங் Long Hao சென்னின் பக்கத்தில் காற்றில் வட்டமிட்டு சுற்றுப்புறத்தை ஒளிரச் செய்து ஆன்மீக சேகரிப்பு ஒளிவட்டத்திற்கான மந்திரத்தை உச்சரித்து Long Hao சென்னின் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க உதவினாள். பாழடைந்த சீரல் குகைக்குள் யாட்டிங் உண்மையில் வீரமாக இருந்தது. இது Long Hao சென்னை ஆச்சரியப்படுத்தியது. ஒளியின் வாரிசு என்ற அவனது உடல் கட்டமைப்பு மற்றும் அவளுக்கு கிடைத்த இரண்டு மதிப்புமிக்க பரிணாமங்களால் அவளது தோற்றம் மிகவும் வீரமிக்கவளாக இருந்தது. இவை அனைத்தையும் ஒரே நேரத்தில் செய்வது பொதுவாக அவளுக்கு சாத்தியமில்லை. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவனது செலவு அதிகமாக இல்லை. மேலும் புனித ஆன்மீக அடுப்பின் விளைவுகளால் வளர்க்கப்பட்டு அவனது ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தி முன்னேற்றம் அடைய முடிந்தது. கீழ்நோக்கி செல்லும் வழியில் Long Hao Chen மிகவும் கவனமாக இருந்தான். மற்றவர்கள் இருக்கக்கூடியவற்றை கவனிப்பது மட்டுமல்லாமல் சுற்றுப்புறத்தையும் கவனமாக பார்த்தான். கீழே செல்லச் செல்ல தீய ஆன்மீக ஆற்றல் தோரணை மிகவும் தீவிரமாக வளர்ந்தது. இந்த தீய எண்ணத்தில் ஒரு மரண அமைதியும் இருந்தது. இது கையெரின் கொலை எண்ணத்திலிருந்து வேறுபட்டது. இது ஒரு தூய மரண தோரணையாக அவனுக்கு பரவியது. இந்த ஆன்மீக ஆற்றலின் கடுமையான அம்சம் Long Hao Chen இதுவரை உணராத ஒன்றாக இருந்தது. இந்த பிளவு நம்ப முடியாத அளவு ஆழமாக இருந்தது. Long Hao சென்னின் மெதுவான முன்னேற்ற வேகத்தில் குறைந்தது அரை மணி நேரம் கடந்துவிட்டது. அடுத்த சுற்று சீரல் ஒலிகள் வரும்போது இந்த பாழுங்கிணறு இன்னும் முடிவு தெரியாமல் இருந்தது. முழுமையான இருளில் சூழப்பட்டு முழு ஒளி பண்பு கொண்ட Long Hao Chen அடர்ந்த மரண தோரணையால் மிகவும் அசௌகரியமாக உணர ஆரம்பித்தான். ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங்கின் ஒளிர்வு மற்றும் அவனது எப்போதாவது உபயோகிக்கும் ஒளி முள் இல்லாவிட்டால் சுற்றுப்புறம் வெறும் இருட்டாகவே இருந்திருக்கும். வீழ்ச்சியின் நடுவில் Long Hao Chen இன்னும் பல பெரிய பேய்களின் உடல்களை சில பாறைகளில் தொங்குவதைக் கண்டான். மிக தெளிவாக இந்த பெரிய பேய்கள் ஆய்வின் போது சீரல் ஒலிகளின் செல்வாக்கால் இறந்திருந்தன.
ஐந்தாவது படிநிலையில் இருக்கும் Long Hao Chen ஒளியின் அலைகளை பற்றிய புரிதலை பெற்றிருந்தாலும் இவ்வளவு தூரம் வந்து சிரமப்பட்டான். இந்த ஐந்தாவது படிநிலையில் உள்ள பெரிய பேய்கள் பற்றி சொல்லவே வேண்டாம். அவர்கள் முன்பு அழித்த பெரிய பேய்களின் குழு கூட இவ்வளவு தூரம் வந்திருக்க வாய்ப்பில்லை. அவனது ஆன்மீக ஆற்றல் மீட்பு வேகம் அவனது செலவை பிடிக்க முடியாமல் இருந்தது. இந்த சீரல் ஒலிகளின் நடுவில் லாங் ஹவோ சென்னுக்கு ஒரு மென்மையான பாறை விளிம்பை தேடி உட்கார்ந்து ஓய்வு எடுக்க வேண்டியிருந்தது.